அந்த பூமியிலே சன் டிவி நாட்டை நடத்துவதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம் வாழ்க்கையில் உறவு என்பது எதற்காக இந்த தலைப்புல உறவு நாலு விதமா பிரிக்கலாம் எப்படின்னா உறவு என்பது துன்பத்தில் கை கொடுக்கவா இல்லை உதட்டளவிலே உறவாடி பின்னால் குழி பறிக்கவா இல்லை உறவு என்பது சுகமான சுமைகளாகி வாழ்க்கையை பக்குவப்படுத்தவா இல்லை உறவு என்பது மடியில் கட்டிய பூனையாக இருந்து கொண்டு தொந்தரவு கொடுக்கவா இப்படி இந்த உறவுகள் எதற்காக என்பதை நாலு வகையா அக்கு வேற ஆணி வேறையா பிச்சு உதர்றதுக்கு இங்கே இவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐயா உங்க பேரு டிஆர் ஆரு உங்க பேச்சு வெகுஜோரு அதை பார்க்க ஆயிரக்கணக்கான பேர் ரசிக்க வந்திருக்காங்க பாரு அதுதான் எங்க திருப்பூர் சரிங்க நீங்க விஷயத்துக்கு வாங்க பானையிலே சோர் இருந்தா பூனைகளும் சொந்தமடா சோதனையே பங்கு வச்சா இல்ல பந்தம் இல்லை இப்ப உலகத்தில் சோதனையை பங்கு வச்சு பாருங்க சொந்தமும் இருக்காது பந்தமும் இருக்காது இந்த உறிச்ச வெங்காயத்தை அறிஞ்சா கண்ணுல தண்ணி வருதோ இல்லையோ தெரியல உறவுன்னு சொல்லிட்டா போது சும்மா போல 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 மாலுக்கு விடுவாங்க அதெல்லாம் உறவு கண்ணீர் தெரியுங்களா காரியம் ஜாதிக்கிற உறவுங்கிறது வந்து நம்ம இதயத்துல வச்சிருக்கிற அன்பு பண்புங்கிறாங்க சார் அந்த இதயம் இருக்கு இல்லைங்களா அந்த இதயத்தை எடுத்து ரெண்டா பொழந்து பாருங்க நாலு அரை இருக்கும் நாலு அரை ஆத்திகள் வென்றிகள் இருக்கும் ரத்தம் ரத்தம் இருக்குதுன்னு மட்டும் இல்லைங்க ஐயா உறவாடி குழி கதைகள் நாலாயிரம் நாலு நாலு லட்சம் கோடின்னு பலது இருக்குது ஐயா அதை படம் அத்தனை சார் உறவுன்னு உறவாடி பின்னால குளிபத்தி இரவும் பகலும் சேர்ந்ததுதான் பொழுதுகள் இளமையும் முதுமையும் சேர்ந்ததுதான் பருவங்கள் பிறப்பும் இறப்பும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை விருப்பும் வெறுப்பும் சேர்ந்ததுதான் முடிவுகள் வெற்றியும் தோல்வியும் சேர்ந்ததுதான் போட்டிகள் இன்பமும் துன்பமும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை சார் இன்பத்துல கை கொடுக்க எத்தனையோ பேர் வருவாங்க ஆனா துன்பத்துல கை கொடுக்க வர்றதா சார் உறவுகள் சார் கல்யாண பத்திரிக்கை பாத்திருப்பீங்க கல்யாண பத்திரிகை என்ன ஓட்டிருக்காங்க சுற்றம் சூழ வருகை தந்தின் போட்டுருக்கங்க அதுல தான் சார் உறவுகள் இருக்கு அக்கா ஒரு நிமிஷம் நீங்க எந்த காலத்துல இருக்கா இருக்கிறிய சின்ன புள்ளத்தனமாவே இருக்கிறிய சொல்லுப்பா சார் நீ அப்ப பெரிய புள்ளத்தனமா ஆயிட்டியா சரி பேசு சார் ஏன் தெரியுமா பத்திரிகையில அப்படி பேர் போடுறாங்க உறவுக்காக இல்ல வரவுக்காக அந்த கொட்டை இடத்துல பெருசு பெருசா போட்டு பாருங்க அவங்களும் போய் நிறைய வைக்கணும் ஆ அந்த சின்ன இடத்துல சின்ன சின்னதா போட்டு பாவ பாருங்க அவங்க எல்லாம் நோய் கொஞ்சம் கம்மியா வைக்கணும் நான் நினைக்கிறேன் அவங்க சொந்தக்காரங்க வந்திருக்க அவங்க வரைக்கும் முதல போட்டுருப்பாங்க போல அதான் அனுபவத்துல சொல்றாங்க சார் ஏதாவது ஒரு கல்யாண பத்தியில் என்னை மாப்பிள்ளையா போடுங்க சார் நல்ல ஒரு பொண்ணா பார்த்து பக்கத்தில் போடுங்க சார் இவன சினிமா டைரக்டர் எல்லாம் படம் எடுத்தீங்க உறவுகளை பத்தி மாப்பிள்ளையா அவங்க தானே ஆமா சார் அம்மாட்ட சொல்லுங்க இல்லை சார் சாவுட்னா இப்போ கல்யாணம் விடனா நான் தான் மாப்பிள்ளை ஆகணும் சாவுட்னா நான் தான் பணம் ஆகணும் வாடறதுக்கான வழியை யோசியா ஐயா உறவுங்கிறது துன்பத்துல கை கொடுத்து காப்பாத்துறதுங்கிறதுக்கு மகாபாரதுல இருந்து ஒரு நல்ல கதை சொல்றேன் கேளுங்க சொல்லுங்க ஒரு நாள் ஒரு வேடன் வந்து காட்டுக்கு வேட்டையாட போறான் அப்ப அந்த பக்கமா ஒரு மான் ஒன்னு போச்சு அந்த மானை பார்த்து அந்த அம்ப விட்டாங்க ஐயா மான் மேல அந்த அம்பு படல பக்கத்துல இருந்த ஒரு மரத்துல பட்டுடுச்சு அந்த வெச அம்பு பட்ட உடனே அந்த மரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு போக ஆரம்பிச்சிருச்சு அந்த மரத்தில் இருந்த கிளி பறவைகள் மற்ற ஜீவராசிகள் எல்லாமே ஏ வேறு மரத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு ஆனால் அந்த மரப்பொந்தில் ஒரே ஒரு கிளி மட்டும் வசிச்சதுங்கய்யா அந்த மரம் பட்டு போக பட்டு போக அந்த கிளியும் அங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் விட ஆரம்பிச்சிச்சு இந்த காட்சியை வானத்திலேருந்து தேவேந்திரன் பார்த்தாங்கய்யா பார்த்துட்டு இறங்கி வந்து அந்த கிளிக்கிட்ட கேட்குறாரு ஏன் கிளியே இந்த வனத்தில் தான் உனக்கு நிறைய மரங்கள்லாம் இருக்குல்ல நீ ஏன் இந்த பட்டு போன மரத்துலையே கூடு கட்டி வாழ்ந்துட்டுருக்கன்னு கேட்குறாரு அதுக்கு அந்த கிளி சொல்லுதுங்கய்யா நேற்று வரைக்கும் இந்த மரம் தான் எனக்கு ஒரு பாதுகாப்பான இருப்பிடத்தை கொடுத்துச்சு உண்ண உணவு கொடுத்துச்சு இன்னைக்கு இந்த மரம் பட்டுப்போச்சுங்கிறதுக்காக இந்த மரத்தை விட்டுட்டு நான் போகிறது தர்மமாகாது அதனால இது இந்த மரம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நானும் இருந்துட்டு கூடவே உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிச்சுங்கய்யா கிளி சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷமாகி கிளியே உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறாருங்க அப்போ கூட அந்த கிளி தனக்காக ஒரு வரம் கேட்காம அந்த மரம் நல்லபடியாக தளைச்சி வளரணுன்னு தான் கே கேட்டுச்சு உடனே அந்த மரமும் நல்லா தழைச்சு வளர்ந்துச்சு அந்த கிளியும் நல்லா இருந்துச்சு இது மாதிரி தானுங்கய்யா நம்ம வாழ்க்கையிலையும்

சார் உறவு உறவுங்கிறாங்களே அந்த உறவை பற்றி நானும் கொஞ்சம் சொல்கிறேன் கேளுங்க எங்கள் எல்லாம் வரதட்சணை கொடுமை தலை ஆடுது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா அஞ்சு லட்சம் ரூபா இருந்தால் தான் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருபத்தி ஆறு வயசாகி அந்த அக்காவுக்கு கல்யாணம் நடக்கலை அப்போ உறவினர்கள்லாம் சேர்ந்தாங்க நீ அம்மா கவலைப்படுற நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அந்த அக்காவுக்கு கல்யாணமும் நடந்துச்சு கல்யாணம் ஆகி போன மூணா நாள் ஒரு நியூஸ் வந்துச்சுங்க சார் அவங்க கணவருக்கு எய்ட்ஸுன்னு அப்ப அந்த அக்கா துடிச்சாங்க கண்ணீர் விட்டாங்க அவங்க உறவினர்கள்டெல்லாம் போய் கேட்டாங்க அந்த உறவினர்கள் சொன்னாங்க நாங்கள் என்ன பண்ண முடியும் அது உன் தலையெழுத்து அது உன் தலை விதி இதை சாக்கா வச்சுட்டு என் வீட்டுக்கு வந்துடாதேன்னு சொன்னாங்க சார் அந்த அக்கா துடிச்சாங்க வேதனைப்பட்டாங்க எண்ணி மூணாம் மாதம் அவங்க புருஷன் இறந்து போயிட்டார் நடு தெருல அன்னைக்கு நிற்கிறாங்க சார் இதெல்லாம் விடுங்க சார் என் குடும்ப கஷ்டத்தை கேளுங்க சொல்லுங்கள் சார் இந்த பொண்ணு என்ன உறவினர்களை பற்றி இப்படி பேசுதுன்னு நீங்கள் நினைக்கலாம் என் உறவினர்கள் என்னை காயப்படுத்துனதை கேளுங்க நான் சொல்கிறேன் எங்கள் அப்பா ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க ரொம்ப கஷ்டம் ஒரு ரூபாய்க்கு உப்பு வாங்கி போட முடியாத நிலமையில இருந்தோம் சார் எங்கள் அப்பா சைக்கிள் ஸ்டாண்டில் போயிட்டு தினமும் கொண்டு வர அந்த பத்து ரூபா காசை வச்சு ஒரு வேளை கஞ்சி குடிப்போங்க சார் அவ்வளோ வேதனை எங்கள் வீட்டில் அப்படி இருந்த சூழ்நிலையில் எங்கள் அம்மாவுக்கு ஒரு நாள் முடியாமல் வந்துடுச்சு அப்போ ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தாங்க சார் சார் சொன்னார் மூக்கில் சைனஸ் ப்ராப்ளம் வந்திருக்கு ரெண்டு மூக்குலேயும் சதை வளர்ந்துருக்கு த எலும்பு தாறுமாறாக வளர்ந்துருக்கா ஆப்ரேஷன் பண்ணணும் வழி இல்லை நேராக என் தாய் மாமன்ட்ட ஓடுனேன் மாமா அம்மாவுக்கு இது மாதிரி சதை வளர்ந்துருக்கு விட்டால் செத்து பொழுது ஒரு இருபத்தஞ்சாயிரூபா பணம் கேட்குறாங்க குடும்பாமான்னு சொன்னேன் நீ ஏன் கவலைப்படுறக்கா உன் சொந்த தம்பி நான் இருக்கேன் உனக்கு இருபத்தஞ்சாயிரம் இல்லைக்கா முப்பதனாயிரம் தர்றேங்க்கா நீ கவலைப்படாதக்கா எப்போக்கா வேணும்னு கேட்டாங்க மூணு மாதத்தில் தா தம்பின்னு சொன்னாங்க அந்த மூணு மாதம் எங்கள் அம்மா கழிக்கப்பட்ட பாடு எனக்கு தாங்க சார் தெரியும் மூக்குனால மூச்சு விட முடியாமல் எப்போ அந்த மூணு மாதம் வரும் எப்போ நம்ம ஆப்ரேஷன் பண்ணலான்னு இருந்தாங்க மூணு மாதமும் வந்துச்சு ஆப்ரேஷனுக்கு ரெடியெல்லாம் பண்ணிட்டு எங்கள் அம்மா போய் எங்கள் மாமாட்ட கேட்டாங்க தம்பி ஆப்ரேஷனுக்கு பணம் தர்றேன்னு சொன்னியேப்பா கொடுப்பான்னு நீ யாருன்னு கேட்டாங்க சார் நீ யாருன்னு கேட்டாங்க எங்கள் அம்மா துடிச்சாங்க டே நம்ம கூட பிறந்தவனான்னு கேட்டாங்க அதுக்கு எங்கள் மாமா என்ன சொன்னாங்க தெரியுமா நீ என் கூட பிறந்தவளா கூட பிறந்தா பணம் வந்துருமா நீ செத்தாலும் பரவாயில்ல பொழைச்சாலும் பரவாயில்ல என் வீட்டை காலி பண்ணின்னு சொல்லிட்டாங்க சார் எங்கள் அம்மா சுருண்டு வந்து படுத்தாங்க மூக்குனால மூச்சு விட முடியல அந்த நேரத்தில் எங்கள் தாத்தா பாட்டி என் சின்னம்மா அம்மாவும் வந்து ஆறுதல் சொன்னாங்க நீ ஏன் கவலைப்படுற இப்போ ஆப்ரேஷன் பண்ண முடியலை பரவாயில்ல இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் வீட்டில் ஒரு பொட்டை பிள்ளை வச்சுருக்க அந்த பிள்ளைக்கு என் சின்ன தம்பியை கல்யாணம் பண்ணி கொடு வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மாவும் சரின்னு சொல்லி நிச்சயந்தார்த்தத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க என்னி மூணாம் மாதம் எங்கள் மாமா பத்திரிக்கையோட வீட்டுக்கு வந்தாங்க எதுக்கு தெரியுமா அக்கா எனக்கு கல்யாணம் நாளைக்கு விடிஞ்சான கல்யாணம் வந்துடுங்கன்னு சொன்னாங்க அப்போ நான் கேட்டேன் மாமா நானா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன் நீனா தானே எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்ட நான் எதுவும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்னா என் மனசுக்குள்ளே இவ்வளோ ஆசையாக வளர்த்துட்டு எப்படி மாமா அடுத்த பொண்ணு கழுத்துல உனக்கு கா தாலி கட்ட முடியுதுன்னு கேட்டேன் அப்போ எங்கள் மாமா சொன்னாங்க அவங்க வீட்டில் ரெண்டு லட்சம் ரூபா பரிவணம் கொடுக்குறாங்க உங்கள் வீட்டில் பத்து பைசாவுக்கு வழி இருக்கான்னு கேட்டாங்க சார் கேவலம் பணத்துக்காக அப்போ துடிச்ச ஒரு ஆட்டை குளிப்பாட்டி பொட்டு வச்சு மாலை போட்டு ஒரேதான் வெட்டுற மாதிரி என்னுடைய ஆசைகள் கனவுகள் லட்சியங்கள் எல்லாத்தையும் தூள் தூளா ஆக்கிட்டாங்க சார் ஏ அப்போ மனசு உடஞ்சி எங்கள் வீட்டில் கிடக்கும் போது என் தம்பி அங்கேருந்து வந்தேன் அம்மா வயிறு பசிக்குதுமா சோறு போடுமான்னு கேட்டேன் ஆனால் எங்கள்கிட்ட வழி இல்லை தம்பி கொஞ்சம் பொறுத்துக்கையா நைட்டு எப்படியாவது அப்பா பத்து ரூபா காசு கொண்டு தந்துருவாங்க சாப்பாடு போடலான்னு சொன்னீங்க சார் அப்போ துடிச்சா வழி இல்லை சுருண்டு போய் ஒரு மூளையில் கிடந்தாங்க சார் அப்போ எங்கள் அம்மா சோறு வடிக்கிற பாத்திரத்தை நெளிச்சு விற்று ஒன்றாயிரூபாய்க்கு டீ வாங்கி கொடுத்தாங்க சார் அவனுக்கு அப்போ எழுந்திருச்சா அவன் சொன்னா அம்மா நமக்கு மாமாலாம் உதவி செய்யலை எந்த உறவினரும் உதவி செய்யல நம்ம எல்லோரும் செத்து போயிடுவோம்மா இந்த சொந்தக்காரங்கள்ட்ட இருக்க வேண்டாம்னு சொல்லி மருந்தெல்லாம் வாங்கி வச்சுட்டு எல்லாம் கோழி வர உட்காந்து எங்கள் அம்மாட்ட சொன்னேங்க சார் ஆ நீ கவலைப்படாதம்மா இந்த ஜென்மம் இல்லைம்மா அடுத்த ஜென்மத்துல நிச்சயம் நான் உன் மகளா பிறந்து ஆப்ரேஷனுக்கு பணம் கொண்டு வர்றேம்மா அப்படின்னு சொல்லி அழுதேன் சார் அந்த டயத்தில் என் தங்கச்சி ஒரு பாட்டை யாவுகப்படுத்தினா வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் வாசல் தோறும் வேதனை இருக்கும் வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றார் ஓடுவேதீங்க அந்த பாட்டுனால எனக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை மறந்துச்சுங்க சார் எனக்குள்ள ஒரு வைராகியம் மறந்துச்சு நம்மளெல்லாம் உறவினர்கள் வெறுத்தாலும் என் உள்ள கை விடலைன்னு எல்லாரையும் வாழ வைக்கிற திருப்பூருக்கு வந்தேன் அந்த திருப்பூர் என்னை கை விடலைங்க சார் இன்னைக்கு இன்னைக்கு நானும் ஒரு கம்பெனியில் சேர்ந்து மாதம் என் செலவு போக எங்கள் வீட்டுக்கு ஆயிரம் ரூபா பணம் அனுப்புறேன் அந்த பணத்தை வச்சு எதோ மூணு வேலை இல்லைனாலும் ஒரு வேலை வயிறார எங்கள் அம்மா அப்பா சாப்பிட்றாங்க சார் ஆனால் எங்கள் அம்மா எங்கே அந்த ஒரு வேலையை சாப்பிட்டா மூச்சு விடாம போயிருமோன்னு நினச்சிக்கிட்டு அந்த சாப்பாடையை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் சார் சாப்பிடுவாங்க அவ்வளோ கஷ்டம் நஷ்டம் ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குங்க சார் நிச்சயம் அஞ்சு வருஷம் இல்லைங்க சார் பத்து வருஷம் ஆனாலும் எங்கள் அம்மா ஆப்ரேஷனை முடிச்சுட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கேங்க சார்

உரிமையாளர் வேலுச்சாமி கவுண்டர் அவர்கள் இதை கேட்டவுடன் மனமு வந்து இந்த பெண்ணுடைய தாயாருடைய அந்த அறுவை சிகிச்சைக்காக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை மனமு வந்து அளித்திருக்கிறார் என்பதை அவருக்கு உங்களுடைய பாராட்டுதலை இந்த பலத்த கைத்தட்டலோடு நீங்க சொல்வதை போல ஐயா அவங்களை நான் மனுஷன்னா நினைக்கலையா தினம் தினம் நான் கும்பிடுற அந்த விநாயக பெருமானா நினைக்கிறேயா அந்த விநாயகர் நன்றி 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 ஐயா இவங்க எல்லாமே நல்லா இருக்கிற உறவை பத்தியே பேசிட்டு இருக்கிறாங்க இந்த உலகத்துல உடல் ஊனமுற்ற குழந்தைகள் பெற்றெடுத்த தாய்மார்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க கைகால் இருந்தும் நடக்க முடியாம கண்ணிருந்தும் பார்க்க முடியாம காது கேட்க முடியாம வாயிருந்தும் பேச முடியாம எத்தனை குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்க அந்த தாய்மார்கள் தன் வாயால அந்த உறவை என்னைக்காவது சுமைன்னு சொல்லிருக்காங்க ஐயா சொல்லல